அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான விஷயந்தான். காவேரியோட ட்ரெஸ்ஸு செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த காஸ்டியூமை பார்த்தோன்னே யார்ரா தம்பி பக்கத்தில் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆஃபீஸ் போயிருக்காங்க காவேரி அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆஃபீஸில் வந்து நடிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க நடிக்கிறவங்களாம் வந்து நம்ம மகாநதி வீடியோஸ்லாம் ஃபோட்டோஸ்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருந்தோம், நம்ம ஐயப்பனோட வந்து நம்ம விஜய் வந்து போஸ்ட் போட்டிருந்தாரு. முக்கியமாக கிருஷ்ணா வந்து ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துருந்தோம். முக்கியமாக சித்தப்பா வந்து இருக்கிற மாதிரி பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரியோட நின்று ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து அங்கே நடித்தவங்க வந்து இதில் வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. இதில் ஹார்ட் பீட்டில் வந்து இந்த பையன் வந்திருக்காரு. ஜவஹர்னு சொல்லிட்டு பேர். இவரோட இன்ஸ்டா போய் பார்த்தோன்னா அது அவங்க அவரோட நின்று காவேரி இப்போ அதாவது சேரீயெல்லாம் இப்போ வந்து சூப்பராக போடுறாங்க. இப்போ காவேரியும் வந்து ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது எனக்கு. நான் ஆஃபீஸ் ஸ்டாக் பயங்கரமாக எதிர்பார்க்குறேன், சரிங்களா? ஆஃபீஸ் ஸ்டாக் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன். ஆஃபீஸ் ஸ்டாக் வந்துருச்சு அப்படிங்கிறதான். இப்போ வந்து நியூ இயர் கிறிஸ்மஸ் எல்லாம் வர்றதுனால இது அடுத்தடுத்து நம்ம நியூ இயர் செலிப்ரேஷனாக வந்து இந்த ஆஃபீஸ் ஸ்டாக் நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்றது என்னோட கணிப்பாக இருக்குது. அந்த மாதிரி கொண்டு வந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஃபீஸில் நிறைய ஆளுங்க இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஹாப்பி நியூ இயர் கிறிஸ்மஸ் இதெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், பயங்கர ஜாலியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சூப்பரான ஒரு அப்டேட்டு. காவேரி இன்னி அப்டேட் கொடுக்கலையே, ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டு அப்படின்னு எல்லாமே நினச்சிட்டு இருந்த டைமில் அவங்க ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குது அப்படிங்கிறதான். விஜயும் சரி காவேரியும் சரி ரெண்டு பேருமே வந்து அழகான அப்டேட்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து நமக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பையனோட இது பார்க்கும்போது நிறைய சீரியலில் வந்து குட்டி குட்டி ரோலில் வந்து வந்திருக்காரு விஜய் டிவியில். இப்போ வந்து ஆஃபீஸ்லேயும் வந்து வந்திருக்காரு. நல்ல அடுத்தடுத்து போகிற இதில் வந்துட்டு ஒரு நல்ல மெயினான ரீலில் வந்து மெயினான சீனில் வந்து நடிக்கணும் அப்படின்னு என்னோடய வாழ்த்து சொல்ல. நல்லா இருக்கார்ல பையன், அதனால் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்து மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. அதை உடனே உடனே உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே வரும். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? சுவாமியை பற்றின அப்டேட்டு அடுத்து ஒன்று இருக்குது, சூப்பரான அப்டேட்டு. அது ஸ்பெஷலாக நான் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லலை. கண்டிப்பாக அதை நான் உடனே உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. சரிங்களா? காவேரியோட அப்டேட் வந்துருச்சு. பயங்கர ஹாப்பி, சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வரும். அதை உங்களுக்கு நான் உடனே வந்து கொடுக்குறேன்.